Friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாத்துக்கும் mushroom ரொம்ப பிடிக்கும். அது இந்த mushroom வச்சு நம்ம பக்கோடா பண்ண போகிறோம். டீ டைமில் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த குளிர் காலத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல பாருங்கள், நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இந்த மாதிரி mushroom நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடலாம். இதில் நான் கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போ இதை நல்லா பெசரி விட்டுடலாம். இப்போ நான் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு kadalai maavu வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். கால் கப்பு அரிசி மாவு. இப்போ இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டுடலாம். இப்போ நான் தண்ணி கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கிறேன். லைட்டாக போட்டுக்கிற தண்ணி. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து அப்படியே ஊற்ற மாதிரி போட்டுடலாம். இப்போ போட்ட உடனே கொஞ்ச நேரம் விட்டுறலாம், அதுக்கப்புறம் திருப்பி விட்டுறலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும், அப்போ கிறிஸ்பாக இருக்கும். ஆனால் போடும்போது நல்லா எண்ணெய் ஹீட்டாக இருக்கணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம kalan pakoda ரெடிங்க. இப்போ பாருங்க, நம்ம செஞ்ச இந்த kalan pakoda சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து கிறிஸ்பாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரெடி ஆயிடுச்சு, நல்லா வந்து கிறிஸ்பாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.